Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம், சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். பாருங்கள், எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. சகல ஜனங்களை பார்க்கிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் வைக்கிற தேவனாக இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் நான் விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறேன், நாம் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பாருங்க, வார்த்தை தேவனுடைய பிள்ளைகளுக்கு வருகிறது. நீங்கள் எல்லா ஜனங்களை காட்டிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏன்? கர்த்தரே இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்திருக்கிறார். பாருங்க, எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த அவர்களை கர்த்தர் கானானுக்கு கொண்டு போகும்படி கர்த்தரே அவர்களை அழைத்து அந்த வனாந்தர பாதையில் பல ஆண்டுகள், இந்த 40 வருடமும் ஆண்டவர் அற்புதமாய் அதிசயமாய் அவர்களோடு கூட இருந்து அவர்களை நடத்தினார். அது மட்டுமல்ல, அவர் அவர்களிடத்தில் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? அவருடைய கட்டளைகளை, அவருடைய வார்த்தைகளை, அவருடைய வசனத்தின்படி நீங்கள் நடந்து அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து வாழும் பொழுது எல்லா ஜனங்களை காட்டிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு உங்களுக்கு நேராய், எனக்கு நேராய் இந்த வார்த்தை வருகிறது. நீங்களும் நானும் நாம் இருக்கிற இடத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். நாம் இருக்கிற பட்டணத்திலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். நிறைய பேர் யோசிக்கிறார்கள், ஆசீர்வாதம் என்றால் பணம் அதிகரிச்சாதான் ஆசீர்வாதமா, அல்லது நல்ல ஃபேம் கிடைச்சாதான் ஆசீர்வாதமா, அல்லது இதுவரைக்கும் நான் வாங்காத பொருட்களை எல்லாம் இப்போ வாங்கிட்டேன் அதுதான் ஆசீர்வாதமா? இல்லை, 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 இல்லை. அது எல்லாம் ஆசீர்வாதமாக இருந்தாலும் அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதம். நாம் நினைக்கிற ஆசீர்வாதம் அல்ல, அது எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம். காரு, வீடு எல்லாமே அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். ஆனால் கர்த்தரே நம்மை ஆசீர்வதிப்பார். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன்னுடைய வாழ்க்கையினுள்ள எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். சில பேர்கிட்ட கார் இருக்கும், வீடு இருக்கும், ஆனால் உள்ளத்தில் மட்டும் மகிழ்ச்சி இருக்காது. இங்கே கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? The real blessing என்ன தெரியுமா? நாம் எல்லா வகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், உள்ளும் புறமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். அன்றைக்கு ஈசாக்கை பார்த்து எதிராளியாகிய அந்த ராஜா சொல்றாரு, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. அதனுடைய அர்த்தம் என்ன? ஏதோ அவருக்கு ரெகோபோத் கிடைச்ச உடனே அவர் சொன்னாரா? இல்லை, இதுவரைக்கும் அந்த ராஜா அவர் கூட இருந்த எல்லாருமே பல தடைகளை கொண்டு வந்தாலும் பஞ்ச காலத்திலே கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அவன் வாக்குவாதம் பண்ணாதபடி அவன் பொறுமையாக இருந்தான். இது எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுதுதான் அவர் சொன்னார், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அதனுடைய அர்த்தம் என்ன? ரெகொபோத்தை கொடுத்த கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இன்னைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நிறைய பிளெஸ்ஸிங்ஸ், உலக பிரகாரமான பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் சகல ஜனங்களில் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படி அவர் ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.